மூஞ்சி மர உன்னா கொட்டல கூத்தாடுறேன் பத்தியா நானு? யாருன்னா கத்தி இருந்தா கொடுங்கம்மா, நான் குத்தி செத்து போறேன்.
ஏம்மா, நோ, நோ, நோ.
ஏன்?
நீலாம் குத்திக்காத.
ஆ.
நான் தான் குத்துவேன்.
என்னதுப்பா?
ஏம்மா, நீ குத்தாத.
ஆ.
நான் தான் குத்துவேன்.
நீ ஆடுறோ இல்லையோ, உன் முக்கா கிலோ சூத்தாடுறாங்க. ஆள் ஏமாந்து போனா போதும். நான் பேசுறேன் டேய். பேசுறேன் டேய். என்னடி ஆச்சு இதுக்கு?
திரும்ப கொஞ்சம் எப்படி இருக்குது?
ஏய், நில்றா. என்னடி இது?
என்ன இங்கேயும் வாங்கணும், நானு நல்லா வரேன்.
ஏய், நில், நில், என்ன ஆச்சுப்பா? ஏய், நில்றா, என்னடா ஆச்சு?
ஏம்மா,
என்னதுடா?
ஏம்மா, ரத்தம் வருது.
என்னடா ஆச்சு?
ஏம்மா, இடிச்சிருக்கிறேன்.
எங்க?
மணி குண்டுல.
எங்க இருக்குது மணிக்குண்ட?
இதோ.
எங்க இருக்குது மணிக்குண்ட? அங்க இருக்குது மணி.
எங்க பாக்குது மணி குண்டா? மணி குண்டா, போடு, போடு. போடு, மணி குண்டா, மணி குண்டா. ஏய், ஏய், வாங்க.
ஏய், யார்ரா நானு?
ஆயா ஒன்று வந்துரு.
ஏய், நீ தேவடியா லேசியா?
ஏய், மரியாதை கட்டுக்கு மரியாதை.
என்னடா?
யாரை பார்த்து தேவடியான்றா?
என்ன?
அப்படி சொல்றா, அப்படி சொல்றா.
தேவடியா ஏய், சும்மா இரு, லோப்புற.
நோ.
இல்லம்மா, அவன் தேவடியான்றான், அவனுக்கு தெரியல பாவம், குழந்தைக்கு.
ஏய், யார் பார்த்து லோப்புறன்ற? அவனா பேபிஸ்.
நான் பேபிஸா?
ஏம்மா, அவன் சொல்றான் லோப்புற.
அவன் சொன்னா நீ என்ன சொல்லுவ?
கேட்டா உரிய மணி.
அம்மா பார்த்தா உனக்கு எப்படிதான் இருக்குது, எனக்கு ஒண்ணும் புரியல.
வைக்கிற மாதிரி இருக்கிற.
என்னதுப்பா வைக்கிற மாதிரி இருக்குதா?
இல்லம்மா, உள்ள பண்ணு வச்சு தரேன்.
டேய். ஆயிரத்தி எட்டு மாடா உனக்கு?
ஏய், படுங்க.
என்னதுப்பா?
இல்லம்மா, உள்ள பா.
என்னதுப்பா? என்ன ஒரு நிறுத்துடா டேய். ஏய், அரக்கா புடியா? ஏறு, மேலே ஏறு.
ஏம்மா, யார் முடியாது?
மேலே ஏறு, மேலே ஏறு.
ஏம்மா, யார் முடியாது?
மேலே, மேலே ஏறு. டேய், ஓய், ஓய், ஓய்.
என்ன வாய்? என்ன ஆபீஸா?
ஏம்மா.
எங்கடா ஏறுறானா, எங்க ஏறுவாங்க?
இல்லம்மா, புடிமா, அங்கதான் இருந்து புடிச்சி ஏறுது.
அங்க இருக்குது புடிமானா?
இல்லம்மா, அங்கதான் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஏம்மா, ஏம்மா, நான் ஒரு வாட்டி
ஆண்டா, நான் ஆளுக்கு ஒரு ஒரு வாட்டி, ஒரு ஒரு வாட்டி இது பண்ணி.
ஏம்மா, என் பேக்ல ரெண்டு பண்ணு இருந்துச்சு, நீ பார்த்த?
என்ன?
பண்ணு பா காண.
என்ன பண்ண?
இல்லம்மா, பண்ணு காண பேக்ல. ஒரு வேளை நீ வச்சுக்கிறேன்னு பாக்குறேன். ஏம்மா, பண்ண காணாங்க.
பண்ணு வைக்கிற ஆளா நானு?
யாருக்கு?
ஒரிஜினல் 1.5 லட்சம் ரூபாய்.
ஜலதோஷமா?
கம்பெனில எத்தனையோ பேர் இது பண்றீங்க பாரு. நீ அப்படிதான்டா போன காலையில.
எப்படியா?
லாரி அடிப்பியோ, பஸ் அடிப்பியோ, கார் அடிப்பியோ, உன்னை எப்படி தூக்கின்னு வருவாங்களோ, அதே மாதிரி கூட போறான் பாரு, அவனுக்கும் இஷ்டணும்டா அதே மாதிரி.
ஏம்மா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை அம்மா.
என்னண்ணே?
உனக்கு எப்ப அந்த மாதிரி ஆகும், நான் எப்ப வந்து பார்ப்பேன்.
இருக்கிறது ஒரு டேபிள் மூணு போட்டு வச்சுக்கிறாரு.
இல்ல, டேபிள் என்ன வேலை ஆகுது?
வேற என்ன பண்ணலாம்?
அம்மா குனின்னு சொல்லு.
ஏய், யாரு குனி சொல்ற?
அம்மா குனிமா.
அவர் எப்பேற்பட்டவர், அவரை குனி சொல்ற தகுமா?
என்ன தப்பா நினைக்கிற? கால் மணி நேரத்துக்கு பின்னாடி பார்த்து குனிஞ்சிருந்தாங்க அத்தா.
ஆ.
எங்க பார்த்தேன்?
ஏய், பின்னாடியா?
எங்க பார்த்தேன்?
ஏய், இல்ல, இல்ல, இல்ல.
ஆகட்டும்.
ஏம்மா.
என்னடா?
நீ முட்டி போடு என்ன?
எப்படியா வா வா.
ஏன் கீழே படக்கு போட்டு எழுது.
உனக்கு அடா நான் முட்டி போடனா? சரி, கரெக்டா இருக்குதா பாரு, இப்படி வா.
படக்கு போடு.
ஆயா என்ன சொல்லுது பாரு.
ஏம்மா எட்டல.
இன்னும் படக்கு போடு. பட.
படக்குமா?
ஆ.
ஏம்மா எட்டல.
ஆ. ஆ.
ஏம்மா எட்டலம்மா உண்மை.
இந்தாடா, போதுமாடா.
ஏம்மா கரெக்டா இருக்குது. இல்லம்மா ஏறத்துக்கு. ஏம்மா ஏம்மா கரெக்டா. ஏம்மா கரெக்டா இருக்குது.
போ போடு.
எழுதுவா?
நல்லா எழுது.
டேய், என்னடா பண்ற?
இல்லம்மா எழுதுமா ஸ்டிக்கா அதனால வச்சு ஆட்டம் பாக்குறேன்.
குதிரை சாவு.
ஓ, டேபிள் ஆடுதான்னு பாக்குறியா?
ஆமா.
சரி, வச்சு எழுது நல்லா.
ஏம்மா இருமா, சரியா உட்காரல. ஆ ஏம்மா கரெக்டா அடிக்கிறேன்.
என்னது அடிக்கிற?
இல்லம்மா பேனல.
ஆ.
ஏம்மா சொல்லுமா நீ.
பிள்ளையார் சுழி போடுற.
பிள்ளையார துண்ணு.
ஆ, பிள்ளையார் துண்ணாத, அவங்க ஆத்தா மாரியத்தால் துண்ணு.
ஏம்மா சொல்லுமா நீ வேற.
பிள்ளையார் சுழி போடுற.
ஆ பிள்ளையார் சுழி.
ஆ. ஏய், என்னடா அங்க தொட்டுங்கிற?
இல்லம்மா இங்கி டப்பா மென்னக்குதுல்ல.
ஆ, இங்கிட்ட இங்க கட்டி வச்சுக்கிறாங்களாடா டேய்.
அதான் சொல்லிட்டுக்கிறேம்மா.
ஏதுடா ஓய்ங்க.
அம்மா சொல்லுமா. பிள்ளையாரு துண்ணுன்னு சொன்னேன், அதுக்கப்புறம்
மணிபுரி நாடு.
மணிபுரி நாடு.
மார்த்தாண்ட மன்னன்.
மை காலி ஊதிக்கிற.
ஏம்மா விட்டுட்டு இதனால ஊதுற பின்னாடியே.
மணிபுரி நாடு மார்த்தாண்ட மன்னன்.
சொல்லுமா நீ.
ஏதுனே இல்லையாடா.
ஏ எழுதுங்க இந்த செடியா. ஐயோ ஏம்மா வாயில் வந்து தெரியாத.
மணிபுரி நாடு மார்த்தாண்ட மன்னன். ஏய்! எங்கடா தொடுற?
இல்லம்மா இக்கி டப்பா பின்னாடி இருக்குல்ல.
ஆ, இருக்கும் இங்கி டப்பா பின்னாடி.
இல்லம்மா யாருன்னா வச்சிருப்பாங்க. ஆனா இல்லம்மா வச்சது யாருடா?
மணிபுரி நாடு மார்த்தாண்ட மன்னன் இந்த நாட்டு மக்களுக்கு எழுதுவது என்னவென்றால், இந்த நாடு நகரம் அத்தனை உப்பு சட்டி வரவோடு அவருடைய என்னடா?
மரியாதை கெட்டுப்புடும். புளி மரத்தடியில பொங்கி துடுற கூட உப்பு சட்டியா இருக்கிறான். அது இல்லாத கூட பண்ணிக்கிறீங்க. எத்தனை பேர் வச்சுக்கிறேனோ?
ஏய்.
இல்லம்மா, எத்தனை பேரு?
மணிபுரி நாடு மார்த்தாண்ட மன்னன் இந்த நாட்டு மக்களுக்கு எழுதுவது என்னவென்றால், இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரவோடு அவருடைய அந்தரங்க காதலி செருப்பு கழட்டி அடிப்பேன்.
நவீன்குமாருக்கு சொந்தம். என்னம்மா?
என் பேர் எழுதுறாங்க, அபிநயாவிற்கு சொந்தம்.
அபிநயா?
ஆமா.
எழுத்துமா. ஏம்மா, இறங்க முடியல.
இறங்குடா. ஏன் ஏறும் போது எப்படி ஏறின?
ஏம்மா, முட்டி போட்டு ஏறுங்க.
ஆ, இப்ப இறங்கு.
ஏம்மா, இப்ப முட்டி போட்டு இறங்குறேன்.
ஏய், இறங்குடா கொஞ்சம்.
ஏம்மா, இறங்க முடியல.
இறங்குடா.
இறங்க முடியல.
இறங்குடா.
ஏய், தேடியா கொட்டா. ஏம்மா, கரெக்டா எழுதிக்கிறேன்.
எழுதிக்கிறியா? அவர்கிட்ட கொடு, கையெழுத்து போட்டு.
எதுமா? நீ கையெழுத்து போடு.
எங்க போறது?
ஆ, என் தலைமால போடு. இதுல போடு. வேற எட்டு வச்சுக்கிறேன் பாப்பா.
இந்தாடா.
ஏம்மா, ஐயா கையெழுத்து போட்டாரு.
கையெழுத்து போட்டு என் பீரோல எடுத்துன்னு போய் வை.
ஏம்மா, உன் பீரோலையா?
இல்ல, எங்க அம்மா பீரோல எடுத்துன்னு போய் வை.
உங்க அம்மா இதெல்லாம் ரொம்ப துரும்பி போயிருக்கும். உந்திலே வச்சிடறேன்.
என்துல எங்க வைப்ப?
எட்ட வைக்கிறேன்.
ஐயோ! போ.
மொத்த வாயில தேடி அங்கே போய்.
யார் தேவடியா? போ. என்னங்க?
அபி.
இந்த நாட்டுக்கே மகாராணி நான்.
ஆமா.
இந்த நாட்டுக்கே மன்னவர் நீங்கள்.
ஆமா.
இன்று முதல் இந்த நாட்டுக்கே யார்? நான் தான் மகாராணின்னு சொல்லிட்டு யாருமே என்னை கேவலமாக பேசவே மாட்டாங்க.
பேச மாட்டாங்க இனிமே.
யாருன்னா என்ன தேவடான்னு சொல்லுவாங்களா?
எப்படி சொல்லுவாங்க?
சொல்ல முடியாது.
நீ பத்தினி, நான் பத்தினி.
அப்படி சொல்லுங்க.
தர்ம பத்தினி.
என்னத்துக்கு அவளை இஸ்திரம் வந்து தெரு தெருவா சுத்தின்னு கிடக்குறாங்க?
ஆ, உன்னையாரி உட்கார வச்சு தெரு தெருவா, ஊரு ஊரா, ஊரு ஊரா, ஊரு ஊரா நாங்க சுத்தல.
ஆமா, அப்படி சொல்லுங்க. என்னத்துக்கு இதோ இந்த வெத்தலை பாக்கு போட்டுங்கிறா பாரு, அவ தான் எனக்கு முதல் எதிரி.
எங்க அபியை பார்த்து நீ எதுவும் சொல்லாத.
சொல்லாத. பாத்து பாத்து போ.
அவள மாதிரி ஒரு நல்லவோ ஒரு பத்தினி யாரும் இருக்க மாட்டாங்க.
பாத்து போ, குட்டியாங்கப்பா அங்க பிரதட்சணம் முடிஞ்சுட்டு இப்பதான் போய்க்கிறாரு. போ, போயப்பா. ஆ.
கண்ணி.
என்னங்க?
இருந்தாலும்
பஞ்சனையிலே நீங்களும் நானும் கொஞ்சி விளையாட வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
அத்தான்.
என் தங்கமே.
மதனா என் ராஜா நீ வாராயோ. பருவமிது பழக்கமிது இன்பம் தாராயோ. மதனா என் ராஜா நீ வாராயோ. பருவமிது பழக்கமிது இன்பம் தாராயோ. என்னை போல ஒரு கன்னி பெண்ணை நீ கண்ணால் கண்டதுண்டா?
ஆஹா.
என்னை போல ஒரு கன்னி பெண்ணை நீ கண்ணால் கண்டதுண்டா? பருவம் இது வாராயோ, கட்டி முத்தம் தாராயோ. பருவம் இது வாராயோ, கட்டி முத்தம் தாராயோ.
டேய், வந்த வேலை முடிந்து விட்டது. நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கி விட்டேன். இதை என்னுடைய கணவரிடத்துல உரைக்க வேண்டும். அத்தான் மாமா,
அபிநயா, அனைத்து வேலை முடிந்து விட்டது.
அத்தான், இந்த நாடு நகரம் அத்தனையுமே கச்சிதமாக எழுதி வாங்கி வந்து விட்டேன்.
அப்படியா?
ஆமாங்க,
இருந்தாலும் இந்த சந்தோஷத்தை நான் கொண்டாட வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
எப்படி தெரியுமா அபிநயா?
எப்படி அத்தான்? அத்தான்
விழியே விழியே உனக்கென்ன வேலை, வரவா நாளைக்கு மாலை அந்த காலத்திலே அசைந்தாடட்டுமா, என்னை சேர்த்து கொள்ளு, என்னை சேர்த்து கொள்ளு. வண்ணம் என்னும் ஒரு கிண்ணத்திலே கலந்த பால் இருக்கும் வண்ணத்திலே கரும்பு காத்து கொண்டு வருவாயோ, என்ன தருவாயோ, ஆசைக்கு என்ன அவசரமா, அதில் என்ன அதில் வருமா? பார்க்க நினைத்து அழக நினைத்து வர வேண்டும், நலம் பெற வேண்டும். காவேரி தென்றலின் ஓரத்திலே காலாடும் எந்த நேரத்திலே, காவேரி கரையின் ஓரத்திலே காலாடும் அன்று நேரத்திலே கரும்பு காத்து கொண்டு வருவாயோ, என்ன தருவாயோ, ஆசைக்கு என்ன அவசரமா, அதில் என்ன அதில் வருமா? பார்க்க நினைத்து பழக நினைத்து வர வேண்டும், நலம் பெற வேண்டும். விழியே விழியே உனக்கென்னவே வரவா மாலை பொலிவாடு வந்து சேர்த்து கொள்ளுவது பொதுவாடு.
சாமி, என்ன காரியம் செய்கிறாய்?
அப்படியா?
யார் அவன்?
இந்த குடிகாரன் நான் இவனை விட்டு வச்சுக்கிறான்.
என்னங்க வந்தவன் வந்தான், அழுகிற அத்தனையுமே எழுதி கொடுத்து விட்டான்.
அபி, யார் இவன்? இந்த தளபதியாருக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
அவர்தான் என்னை
ஏய், சம்மதத்தை பத்தி நான்
அவர் தாண்டா என்னை தொட்டு தாலி கட்டி கணவர்.
என்ன,
சொல்றேன்.
ஆமாண்டா, ஆமா.
உனக்கு திருமணமாகி விட்டதா?
ஏன் உனக்கு ஆக சொல்ல எனக்கு ஆகக்கூடாதாண்ணா?
ஏண்டா நீங்க மட்டும் 2-3 கட்டிக்கலாம், தளபதி யார் ஒண்ணு வச்சு கூடாதா?
சதிகாரி சண்டாளி,
போடு போடுங்க.
ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா ராசா? ஏய்,
என்னடா நிக்கிற? ஏய் என்ன நிக்கிற?
அயல் நாட்டுக்கு போனேன், பட்ட படிப்பு படிச்சேன், சந்தோஷம். நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண, ஒரு மாலை போட்டேன், போனோன்னா வாங்கிக்கணும், இல்லைன்னா விட்டு போகணும். அதை விட்டுட்டு நான் கூலி கொடுத்தேன். இவன் ஒரு வேலைக்காரன், நான் காலாட ஒரு வேலையை அவன் கரத்தால் செய்யக்கூடிய சொல்லாமடா.
அதுக்கென்று கட்டிய மனைவியை என்னுடனே கூட்டி வைப்பதா?
ஏய்,
ஏய் யாரா கூட்டி? ஏய் யாரு கூட்டி வைக்க?
கூட்டியா கூட்டியா யாரா கூட்டி வச்சது?
யாரா கூட்டி? யாரு கூட்டி?
ஏய், உன்னை பழி வாங்க நினைத்தேன். என் கையில் ஆயுதமாக என் மனைவி எடுத்துக்கொண்டேன். இதுல என்னடா தப்பு?
அங்க வாங்கடா.
ஏய், தப்பு என்ன இதுல?
டேய் டாபரே வாங்கடா.
கூட்டி வைக்கிறாங்க.
வாங்க.
கூட்டியா?
ஏய் தொடக்கவே கூடாது.
பாவி,
நீ ஏன் தொடக்கிற?
இவர் பெரிய மன்மத
ஏன் தொடக்கிற? ஏன்டா தொடக்கிற? ஏன் தொடக்கிற? ஏன் தொடக்கிற?
அபிநயா. இந்த நாடகத்துல வந்து இவர் பெரிய மன்மத குஞ்சு நினைச்சுங்கிறாரு.
ஆ மன்மது கொஞ்சம் இல்ல.
அந்த லாஸ்டா இருக்குது பாரு, அது இவருக்கு கூடாது இல்லையா?
ஆ
லாஸ்டா
மன்மத குஞ்சு
ஏய் ஏய் என்னடா என்னுடைய கணவர் எவ்வளவு அழகா இருக்கிறார் பாத்தியா?
பச்சா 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 இவனுக்குதான்.
பாக்க சகிக்குதாடி.
என்னடா யாரு யார் யாரு கேக்குறா?
ஏர்மாட்டு பூஜை மீச ஏதுற மாதிரி இருக்குது வார்த்தை,
யாரா கேக்குறா? அவரு இருக்கிறாரா பிளாக் பேபி.
ஏய், எருமாட்டு மூஞ்சில எங்கன்னா எருமாட்டு மூஞ்சி மீசி பாத்தீங்களாமா?
மீச ஏதுற மாதிரி.
டேய் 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 கரடி மூஞ்சி, யார சொல்ற? டேய் பாண்டா கரடி.
நானாடி
அட பாவியா அபிநயா,
ஆமாண்டா, என் செல்லங்குதுரா அமுல் பேபி.
தேவடியா, கட்டிலே கட்டி அடைந்து உருளும் போது தெரியவில்லையாடி இந்த
இரு.
டேய்
பாட்டா
ஏய் ஏய் ஏய், கட்டில்ல
போடுங்க போடுங்க.
கட்டி அடைந்து உருளும்.
அபிநயா, எனக்கு இவன் மேல ரொம்ப கோபமா இருக்குது.
என்னங்க போடு போடு போடணும்.
எனக்கு செருப்பால் அடி சொன்னா பாரு, அது கூட கோபம் இல்லடி.
ஆமா போடு. ஆ
அடி பாவி, ஒரு நாள் நான் நாடகம் முடிச்சுட்டு வந்து எங்க நான் தூங்கி இருப்பேன். அட பாவி, வளைய.
வளையத்துல வந்து மீன் பிடிக்கிறதுக்கு கூட்டு போய் கல்லூர்ல விட்டான் போடு. என்ன ஒரு கொழுப்புடா.
ஏய், இவன் மீன் கொடுப்பான்னு சொல்லிவிட்டு, ஏய் ஏய் இரு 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 இரு.
அத்தனை ஊத்தி எதுக்கு கேமரா போட்டு வச்சுக்கிறீங்க?
இவன் மீன் வந்து ஏன்னா நான் உனக்கு நான் விரால் மீன் பிடிச்சி தரேன்னு சொல்லிவிட்டு நான் காலையில 9 மணிக்கு போனேன். நைட்டு 7 மணிக்கு வீட்டுக்கு போறேன். என் பொண்டாட்டி என்ன பண்ண தெரியுமா? புளிய மிளகாத்தூளும் கரைச்சி வச்சு ரெடியாக ரெடியம்மா.
அட பாவிங்க, நம்பி தானே போறீங்க.
இவன் என்ன பண்ண தெரியுமா? குடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு நைட்டு 7 மணி இருக்கும் தண்ணியிலே உழுந்து வந்துட்டு ஒரு மீன் கூட இல்லை மேல வராண்டிவன். அன்னைக்கு
உனக்கு எவ்வளவு செலவாசி வாங்கி இருக்க?
ஏய், வாத்தியாருக்கு 600 ரூபாய் செலவாச்சா பாவி.
வாஜாருக்கு பேரு நீ என்ன பண்ண? ஐயோ சாரிங்க, சரி தெரியாம பட்டேன். டேய், எல்லாம் உன்னால் தாண்டா, உன்னால்.
ஏய் ஏய், நான் அது கூட ஒத்துக்கொண்டியே.
வாத்தியாருக்கு வாத்தியாருக்கு எவ்வளோ செலவாச்சு?
600 ரூபாய் செலவு சரியா?
2800 ரூபாய் செலவு பண்ணுவோம். நானே கம்முனு 600 ரூபாய்
ஏய், 600 ரூபாய் செலவு கூட பரவாயில்லடா பாவி. ஒரு நாளைக்கு எத்தனை முறை வண்டி தூக்கின எழுப்பிக்கும் குத்துனூருக்கும் வர்றது நானு.
பஜார ஊர்லயே வச்சுட்டுக்கணும்.
ஏய், அது மட்டும் இல்ல, மணி 7:30 மணி ஆச்சு. வாத்தியார் வாத்தியார் இங்க வான்னு கூப்பிட்டான். அடடே பெரிய மீன் மாட்டிக்கிச்சு, நம்ம வாங்கி வீட்டுக்கு போலாம். கிட்ட போனா கொசு போய் வாங்கிக்கான்றான். ஆடா பாவி, இந்த நேரத்துல நான் கொசு வலிக்கு எங்கடா போவன்னு கேட்கறேன். பிரம்மதேச போய் புதுசா வாங்கிக்கான்றான். இது
போடு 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 போடு.
போடலாமா?
அது போடு போடு.
ஒரு மீன் பிச்சு குச்சிக்குத்தியாடா?
நான் எத்தனை போனேன், நீ நான் கடையில் இறங்கணும்.
டேய் டேய்,
எத்தனை போனது ஓனரு.
நாளைக்கு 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 இன்னைக்கு இருக்குதுடா உங்க ஊர்ல. உன்னை சார் புழியில உங்க ஊர்ல உங்க ஊர்ல உன்னை தாண்டா வச்சு செய்யணும்.
ஏய்,
போன வருஷம் என்ன பண்ண தெரியுமா? போன அபிநயா, போன வருஷம் என்ன பண்ண தெரியுமா?
ஏய், எங்கடா சொல்ற? ஆ ஆ ஆ
வாத்தியார வாத்தியார, எங்க ஊர்ல எங்க அம்மா கோயில் கட்டிக்கிறாங்க, நாங்க வந்து கூத்தாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மணி 6:30 மணிக்கெல்லாம் போயிட்டு அம்மா.
ஆ ஆ,
இனி எங்க ஆட போறீங்க?
இன்னைக்கு அங்கதான் ஆட போறோம்.
அங்கதான் ஆட போறோம். தலையெழுத்து.
6:30 மணிக்கு போனோமே, ஒரு 8 மணிக்கு சோறு போட்டுக்கலாம், ஒரு 9 மணிக்கு போட்டுக்கலாம், சரி 10 மணிக்கு கூட போட்டுக்கலாம்.
ஆமா, போட்டிருக்கலாம் போட்டிருக்கலாம்.
11 மணிக்கு 1.5 கிலோ கறியை தந்து வேக வச்சுட்டு குதிக்கிறாண்டி அம்மா. அது பாட்டு கொதிக்க, இங்க பாட்டு கொதிக்குது.
ஆ,
ஏண்டா பசியும் பாட்டு ஆட்டு வந்தோமே.
சோறு போதும் கறி போதும் விட்டா போதும் மீன் வரேன்றீங்க. எங்கடா போய் வரங்கிறது? உங்களுக்கு வைக்கிறது குழம்பு.
ஏண்டா நாடக்கார உனக்கு தெரியாதா? லவடி கோபால் தெரியாது உனக்கு என்ன?
கோபாலா
ஆமாண்டா, கொக்கல போய்.
டேய் டேய் தேவடியா, இன்னைக்கு வரது இப்போ சண்டை ஆகுது.
அபிநயா, இவனை விட்டு வைத்ததான் நாட்டை நம்ம ஆட முடியுமா?
முடியாதுங்க.
இவன் தூக்கு இறக்கு இவனை.
ஏய் வாடா, யார் அவன் கையில விலங்கு போடுறான்?
அபி,
போதுமா?
என்னடா என்ன அப்படின்றா? பேர் விட்டு கூப்பிடுற.
ஏய் ஏய், ஏண்டா கட்ட பொண்டாட்டி பேர் விட்டு கூப்பிட்டுக்க நானே பயந்து கிடக்குறேன்.
இந்த நாட்டுக்கே மகாராணி.
நீ அபிநயா கூப்பிடுறா.
நீ கட்டினா நான் கட்டி பிடிச்சி உருண்டா பாவியா
ஓடிங்க அவனை.
கட்டி போச்சியா?
உருண்ட.
ஏய்
ஏய், உருட்டி வச்சதே அவர் தான்டா டாபுரு.
நான் கூடிக்கணும்ல.
சரி சரி, நீ தான் கூடிக்கினிய, அப்புறம் ஏன் நான் இன்னொன்னு தேடிக்கின?
அப்புறம் என்ன பண்றது?
ஏய் டேய், இவனை கையில விலங்கு போடு போடு, உள்ள தள்ளு இவனை.
கரண்ட் சீர மாதிரி சீது.
இவனை பத்தி பேசவே கூடாது.
தள்ளுறா இவனை. ஏய்
போ, உள்ள போ, உள்ள போ, போ.
தள்ளுறா.
என்னங்க, இதன் பிறகு இந்த நாட்டுக்கே மன்னவர் நீங்கள், மகாராணி நான்.
அபிநயா, இந்த நாட்டை நான் மணிமுடி சூட வேண்டும். நாம் இருவரும் சந்தோஷம் வாழ வேண்டும்.
ஆனா
என்ன?
இப்பயே உடனே மணிமுடி சூட்டிக்கின்னு நல்ல நேரம் பார்க்கணும். அதனால வந்து எப்படியோ நந்துச்சு நாடு வந்ததுதான் ஏதோ கெட்ட நேரத்துல வந்துருச்சு.
சரிடி.
ஆனால் மணிமுடி சூட்டி கொண்டு வந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை விடியற் காலை 5 மணிக்குள்ளாக நம்ம தாலி வச்சு ஐயோ
ஏய் ஏண்டி அப்ப சொல்ற?
ஐயோ அதுலயே.
இனிமே தாண்டி நமக்கு வாழ்க்கை இருக்குது.
இதன் பிறகுதான் நாம் மணிமுடி சூட்டி கொண்டு இந்த நாட்டை நன்முறையிலே ஆள வேண்டும்.
ஆமாண்டி.
நல்ல நேரம் பார்த்திருக்கிற பிரம்ம முகூர்த்தத்திலே உங்களுக்கு மணிமுடி சூட்டி இந்த நாட்டை ஆள வேண்டும்.
அப்படியா?
அதற்கான ஏற்பாட்டுக்கு தயாராக இருக்கின்றது.
ஓடி வா ஓடி வா ஓடி வா.